ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Tirumala திருப்பதியினுடைய இன்றைய அப்டேட்ஸ், தரிசனம் பற்றின நியூஸ் இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாங்க. திருமலை திருப்பதியில் வீக் டேஸ் மற்றும் தொடர் விடுமுறை, ஸ்கூல்ஸ் லீவு இருக்கிறதுனால திருமலாவில் பக்தர்களினுடைய கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. ஸ்கூல்ஸ்க்கு கண்டினியூஸாக ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் ஆஃப் இயர்லி ஹாலிடேஸ் மற்றும் நாளை மறுநாள் புத்தாண்டு துவங்க போகிறத ஒட்டி திருமலை டெம்பிளில் பக்தர்களினுடைய க்ரௌடு அளவுக்கு அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் டோனர்ஸு தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தரிசனத்தினுடைய வாய்ப்பு, அதாவது அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு டோனர்ஸ்க்கு தரிசனத்துக்கு கொடுத்திருந்த டேட்டும் கம்ப்ளீட் ஆக போகிறதுனால இந்த வருஷத்துக்குள்ளே, அதாவது 2024க்குள்ளே டோனர்ஸ் தங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்திக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் திருமலை திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதனால் ரெகுலராக வந்து தரிசிக்கக்கூடிய பக்தர்களினுடைய கூட்டத்தை விட அளவுக்கு அதிகமான கூட்டம் நேற்றும் இன்றும், அதாவது டிசம்பர் மாதம் 28 நேற்றும் இன்று டிசம்பர் மாதம் 21ஆம் தேதியும் திருமலையில் பக்தர்களுடைய க்ரௌடு அதிகமாக காணப்படுதுங்க. இதனால் ஃப்ரீ தரிசனம், அதாவது SST tokens இல்லாமல் ஃப்ரீ தரிசனத்தில் தரிசிக்கக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அளவுக்கு அதிகமாக இருக்குது. தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக ஒன் டே, அதாவது 24 மணி நேரம் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய சூழல் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கு. பக்தர்கள் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ரூம்ஸ் எல்லாமே ஃபுல் க்ரௌடாக இருக்குதுங்க. பக்தர்களுடைய வருகை அளவுக்கு அதிகமாக இருப்பதை காட்டி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த நிலை, அதாவது இந்த சுச்சுவேஷன் பார்த்தோம் அப்படின்னா நியூ இயர் ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி டயல் your EO program நடக்கும்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் தந்திருந்தாங்க. நேற்று after dial your EO program முடிஞ்சதுக்கு அப்புறம் மீடியாவில் பேசிய EO என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் இப்போ பார்க்கலாம். அன்னமயா பவன், அதாவது மாத்ருஸ்ரீ ஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாமா அன்னப்பிரசாதம் காம்ப்ளெக்ஸில் நியூவாக ஒரு மிஷின் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா self operator online payment kiosk அப்படிங்கிற மிஷின் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த மிஷினில் 1 ரூபாயில இருந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் டொனேஷன் பண்ணணும் விருப்பப்படக்கூடிய பக்தர்கள் இந்த மிஷினில், கியோசக் அப்படிங்கிற மிஷினில், ஆட்டோமேட்டிக் மிஷினில் வந்து நம்ம டொனேஷன் பண்ணலாம். இந்த டொனேஷன் அமௌண்ட்டு எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய அன்னப்பிரசாதம், அதாவது திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அன்னப்பிரசாதம் ட்ரஸ்ட்டில் போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மிஷின் மூலம் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அன்னப்பிரசாதம் அறக்கட்டளைக்கு 50 டேஸில், அதாவது 50 நாளில் 55 லட்சம் ரூபாய் டொனேஷன் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் நமக்கு தந்திருக்காங்க. இதே போல் பெங்களூரில் இருக்கக்கூடிய திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயார் டெம்பிள்லையும், வெண்டிமிட்டா கோதண்டராமர் டெம்பிள்லையும் மற்றும் ஸ்ரீவாரி டெம்பிள்லையும் இந்த மிஷின், அதாவது செல்ஃப் ஆப்ரேட்டிங் ஆன்லைன் பேமெண்ட் மிஷின்னு சொல்லக்கூடிய கியோசக் மிஷின் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த 3 இடங்கள்லையும், அதாவது பெங்களூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயார் டெம்பிள், வெண்டிமிட்டா கோதண்டராமர் டெம்பிள், ஸ்ரீவாரி டெம்பிள், இந்த 3 இடங்கள்லையும் இந்த மிஷின் மூலம் 15 நாளில் 5 லட்சம் ரூபாய் டொனேஷன் அன்னப்பிரசாதம் ட்ரஸ்ட்டுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்மிங் ஜூனில் ஸ்ரீ வகுலமாதா டெம்பிள் இன் பேரூர்லேயும் இந்த மிஷின் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. அதாவது ஸ்ரீ வகுலமாதா டெம்பிள் இன் பேரூர்லேயும் இந்த மிஷின் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்கில் விஜயவாடா, சென்னை, ஹைதராபாத் இந்த 3 இடங்கள்லையும் இந்த கியோஷக் மிஷின் இன்ஸ்டாலேஷன் பண்ணப்படும் அப்படிங்கிற நியூஸ் வந்து நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. நேற்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதியும் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி இன்றும் பக்தர்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனுடைய தரிசனம் பற்றின ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைய தரிசன நிலவரம்: இன்று டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி திருமலாவில் டுடே கரண்ட் லைன் ஸ்டேட்டஸ் என்னென்னா 20 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் பக்தர்கள் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. வெயிட்டிங் டைமுன்னு பார்த்தோம்னா 12 to 20 hours, அதாவது 20 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. க்ரௌடு எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஹை, அதாவது அளவுக்கு அதிகமான பக்தர்கள் கூட்டம் திருமலையில் நிரம்பி வழியுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. நேற்றைய தரிசன நிலவரம்: நேற்று 78,414 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. 26,100 பக்தர்கள் டான்ஸ் தந்திருக்காங்க. 3.14 கோடி மலையப்ப சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியிருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் எவ்வளோ லைன்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணாங்க அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் நமக்கு தரலை. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் நிரம்பி வழிஞ்சு out side line of MBC வரைக்கும் பக்தர்கள் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. வித்தவுட் SST tokens இல்லாமல் டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 20 ஹவர்ஸ் ஆனதுங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று டிசம்பர் 28, இன்று டிசம்பர் 29ஆம் தேதி இந்த 2 நாட்களும் சுவாமி தரிசனத்துக்காக நீண்ட வரிசையில் பக்தர்கள் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் வந்து செய்திருக்காங்க. அங்கே அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் அனைத்தும் திருமலா திருப்பதி தேவஸ்தானம் செய்து கொடுத்துள்ளதாக இன்ஃபர்மேஷன் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.